வணக்கம், நான் உங்கள் மோகனா. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்திகள். சென்னை, ஆகஸ்ட் பத்தொம்போது. என்னிடம் போதுமான அனுபவம் உள்ளது. பலவீனமாக்கிவிட்ட அதிமுகவுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப் போகிறேன். சசிகலா அக்கா அக்கா சசிகலா அக்கா. ஜெயலலிதாவி ஜெயலலிதா அம்மாவின் தோழி சசிகலா சென்னை போயஸ் கார்டன் உள்ள தனது இல்லத்தில் நிருபர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: புரட்சி தலைவி அம்மா இருந்த காலகட்டத்தில் அம்மா வெளியே வர மாட்டார்கள் என்று சொல்வார்கள். என்ன சொல்லி செய்கிறார்கள்? வீட்டிலே இருக்கிறார்கள் என்றார்கள். இப்போது தெரிகிறதா அம்மா இல்லாத கஷ்டம்? வீட்டில் அம்மா சும்மா இருந்ததில்லை. அவர்கள் வீட்டில் இருந்தபோது அனைத்து பணிகளையும் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அம்மா போய் ரோட்டு நின்று கொண்டு ரோட் ஷோ என்று கையை பிடித்து கொண்டு போறதோ இல்லை, அது இல்லை. முதல் அமைச்சரோட வேலை நீங்கள் நிர்வாகத்தை பார்க்க வேண்டும். நிர்வாகத்தை பார்க்காமல் நீங்கள் ரோட் ஷோ என உட்கார்ந்து கொண்டு வந்து யார் வேண்டுமானாலும் பார்த்து கொள்கிறார்கள். நீங்கள் போய் கையை பிடித்து கொண்டு கையை குலுக்கி கொண்டு அந்த ஊரில் வேலைக்கு போகிறவர்களின் நேரத்தையும் கெடுத்து ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறவர்களையும் போலீஸ் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். அது எப்படி சரியாக வரும்? நீங்கள் உட்கார்ந்து வேலை பார்க்க வேண்டும். நீங்கள் இரண்டு விஷயங்கள் நீங்கள் இரண்டு விஷயங்கள் தான் வைத்திருக்கிறீர்கள். மத்திய அரசை தீட்டுவது, அடுத்தடுத்து எங்களது பணம் கொடுக்கவில்லை, எங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்வது, இது மட்டும் தான். இப்போது உதாரணமாக உதாரணமாக தான் சொல்ல வேண்டும். தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் திமுக அரசு தனது வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதிமுக கட்சியில் பத்து மண்டலங்களை தூய்மை பணிகள் மேற்கொள்வதற்கு தனியாருக்கு டெண்டர் விடப்பட்டது தவறுதான். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வந்தபோது உரிய வழிவகைக்கான ஜெயலலிதா அவருக்கு அம்மா அவர்கள் திட்டமிட்டு இருந்தார். அது குறித்து எனக்கு முழுமையாக தெரியும். ஆனால் அதன் பிறகு அவர் மறைந்து விட்டதால் பல மாற்றங்களை நான் கண்டேன். மாற்றங்களையும் நான் மாற்றப்பட்டேன். மாற்றங்களையும் மாற்றப்பட்டது. விரைவில் பொது தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலில் உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும்? நிச்சயமாக அம்மாவின் ஆட்சி கொண்டு வர பாடுபடுவோம். இந்த மக்களுக்கு, அதாவது இந்த மக்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறது நிச்சயம் நான் செய்கிற ஆள். ஏனென்றால் எனக்கு வேலை தெரியும், அந்த திறமை எங்களுக்கு இருக்கு. இப்போது உங்கள் மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருப்பார்கள். அதிமுக பலமான எதிர்க்கட்சியாக இருக்கிறதா? பிரிந்து கிடைக்கும் ஓபிஎஸ் உள்ளிட்ட அணியாக மீண்டும் இணைய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டதா? அதிமுக இப்போது வரைக்கும் பலவீனமாகத்தான், அதாவது பலவீனமாகத்தான் இருக்கிறது. அதை மாற்றுவது தான் என்னோட வேலை. இன்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அதை செய்வது தான். இந்த மக்களுக்கு எதை செய்யவில்லை என்றால் மிகவும் சீராம் சீரமமாகிவிடும். இதை புரிந்ததாக எங்கே செய்வது வைத்திருக்க வேண்டும். சிக்கலை அனுபவப்பட்ட அவர்களால் மட்டுமே சரி செய்ய முடியும். பாஜனதா கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி வெளியேற ஏறிவிட்டாரா?
ஜனதா கட்சியின் இருந்து பன்னீர்செல்வம் வெளியேறியது குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும். அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்க பாடுபடுவீர்களா? அதிமுக இப்போது வரை பலவீனமாகவே இருக்கிறது. என்னிடம் என்னிடம் போதுமான அனுபவம் உள்ளதால் அதிமுகவுக்கு மீண்டும் உயிர் கொடுப்பேன், கொடுக்கப் போகிறேன். நான் மீண்டும் தீவிர அரசியலுக்கு திரும்பி அதிமுகவை வலுப்படுத்துவதுடன் அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்சியில் அமர வைப்பேன். இவ்வாறு அவர் கூறினார். அவங்களது வந்து பலவீனமாக இருக்குதான், அந்த பலவீனத்தெல்லாம் உடச்சி ஆட்சியை வந்து இந்த அம்மா நல்லா பிடிச்சி இவங்க இவங்க அதான் இவங்களுக்கு எல்லா அனுபவம் தெரியும், நான் கைகோப்பாக வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, உங்கள் மோகனா.